லேவியராகமம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திற்காக அதை ஒருத்தர் வாசிக்கலாம்.
பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு
பின்பு ஆரோன் தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்யும்படிக்கு
தன்னுடைய பாவ நிவாரண பலியின்
தன்னுடைய பாவ நிவாரண பலியின் ஆ இங்கே நம்ம வேதத்தை படிக்கும்போது பைபிள் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்க.
காளையை சேர பண்ணி.
ஆரோன் தன் வீட்டார் அனைவருக்காக பாவ நிவிர்த்தி பலியை ஏற்படுத்தினான். நம்ம வீட்டாருக்காக பாவ இல்லாமல் வாழ்றதுக்காக பாவத்திற்காக கதறி ஜெபிக்கணும் யாராவது ஒருத்தர். அது வீட்டில் உள்ள எல்லாருடைய நிலைமையை மனதில் வைத்து பாவ அறிக்கை செய்யணும். ஆண்டவரே, என் மகன் இப்படி நடக்கிறான், என் மகள் இப்படி நடக்கிறாள், என் புருஷன் இப்படி நடக்கிறான், என்னோடு அவர் சர்ச்சைக்கு வருவதில்லை, ஆலயத்துக்கு வருவதில்லை, நான் கோயிலுக்கு போனால் என்னை திட்டுகிறார், என்னை கெட்ட வார்த்தை பேசுகிறார், நான் சர்ச்சு முடிச்சு வீட்டுக்கு போனால் என்ன ஒரு தரைக்குறைவான மனிதர்களைப் போல என்னை பார்த்து எங்கே போயிட்டு வர்ற அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசுகிறார், என் புருஷனுடைய பாவத்தை மன்னியும். இதுதான் பாவ நிமிர்த்தி. இப்படித்தான் என் புருஷனுடைய வாயில நல்ல வாக்கு வரல, பொய் சொல்லுகிறார். என் மனைவிக்கு வாயில நல்ல வாக்கு வரல, பொய் பேசுகிறாள், சில வார்த்தை கூட்டி குறைத்து சொல்லுகிறாள், ஆண்டவரே மன்னியும். இது ஒரு வீட்டில் நடைபெறணும். ஆரோன் தன் வீட்டார் அனைவருக்காகவும் பாவ நிவிர்த்தி சடங்கை ஏற்படுத்தினான். அதுக்கான காளைகள், அதற்கான மிருகங்கள் பலியிடப்பட்டு அதனுடைய இரத்தம் அந்த பிள்ளைகள் மேல், குடும்பத்தார் மேல் தெளிக்கப்பட்டது. தன்மேலையும் தெளித்து கொண்டான். ஆக பாவ நிவிர்த்தி ரொம்ப முக்கியம். நம்முடைய வீடுகளில் பாவத்தை அறிக்கை செய்து ஜெபிக்க பழகணும். அப்படி ஜெபிக்கலைன்னா அந்த பாவத்துக்கான கோபம் அந்த பாவம் செய்த நபர் மேல் வரும். பைபிளை படிக்காம, வேதத்தை அறியாம, தேவனுக்கு விரோதமாக ஒருத்தர் தொடர்ந்து பாவம் செய்து கொண்டிருந்தால் ஆண்டவருடைய கோபாக்கினே அவங்க மேல வர்றதை பார்க்க முடியும். அதனாலதான் திடீரென ஒரு பிரச்சனை, ஒரு நஷ்டம், ஒரு வேதனை, ஒரு கால் முறிவு, இப்படி பல பிரச்சனை வருதுன்னா அது ஒரே நாள்ல வர்றது கிடையாது. அவங்களுக்காக யாருமே பரிந்து பேசாததுனால தேவ கோபம் அவர்கள் மேல் இறங்குகிறது. இதெல்லாம் நம்ம செய்யணும். அதுக்கு ஒரு ஆளாவது வீட்டில் ஆள் வேணுமே.
அப்படி பரிந்து பேச ஒருத்தராவது வேண்டுமே. ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், என் நிமித்தம் ஆண்டவரே என் மகனை மன்னியும், அவன் இனி அப்படி செய்யாதபடிக்கு நான் பார்த்து கொள்ளுகிறேன். அப்படி சொல்லும்போது கர்த்தருடைய கோபம் மாறுகிறது. அப்ப இது நம்முடைய குடும்பத்தில் வேணும். நிறைய குடும்பம் பாவ மன்னிப்பை அடையாமலே, அந்த பாவ நிவிர்த்தியின் சத்தம் கேட்காமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் அவங்க வீடுகளில் நிறைய போராட்டம். நீங்க படிச்சு பாருங்க பைபிளை, சும்மாலாம் போராட்டம் வராது. ஆண்டவருடைய கையில் இருக்கிற ஒரு பிள்ளைக்கு தீராத வேதனையும் உபத்திரவம் இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்? அவனுடைய மீறுதல் தான். அதனால தான் தாவீது சொல்லும்போது, என் மீறுதல் நீங்க என்னை சுத்திகரியும், என் பாவமற என்னை கழுவும் என்று அவன் கழுதான். அப்ப நம்முடைய வாழ்க்கையில இது வேணும். இதை செய்யாம ஒரு குடும்பம் வாழுமானால் அந்த குடும்பத்துக்கு ஆயிரம் பிரச்சனை. ஆனாலும் நீங்க ஒரு கணவனாய் இருக்கலாம், உங்க மனைவி ஜெபிக்கிறவங்களா இருந்தா நீங்க அவங்கள கனம் பண்ணி ஜெபத்துக்கு அனுப்பி வைங்க, பஸ்ஸுக்கு பைசா கொடுத்து அனுப்பி வைங்க. அது உங்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம். இன்னும் நான் கொஞ்சம் கூட உயர்த்தி சொல்ல போனா, ஜெபிக்கிற மனைவியை பெற்ற கணவன் பாக்கியவான், அப்படியே ஜெபிக்கிற கணவனை பெற்ற மனைவிமார் பாக்கியவான்கள். ஆண்டவர் அவன் ஜெபத்தை கண்டிப்பா கேட்பார். இங்க நீ வடிக்கிற கண்ணீர் உன் புருஷனை மாற்றத்தான் செய்யும். வீட்டுக்குள்ள பாவம் இருக்கக்கூடாது. பாவ நிவிர்த்தி, அதாவது யாராவது ஒருத்தன் பாவத்தை அறிக்கை செய்யணும். அவன் செஞ்ச பாவம், இவன் செஞ்ச பாவம், அவன் செய்து வந்த காரியங்கள், கோபங்கள். ஒருத்தர் அடிச்சிருப்பாங்க திடீர்னு, அதெல்லாம் சும்மா விடாது உங்களை. ரோட்டில் அடி போட்டிருப்பான், ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அடிச்சுட்டு வந்திருப்பான், ஒருத்தன் காயப்பட்டிருப்பான், அவன் ரத்தம் சிந்திருப்பான். அங்கே பகை, வைராக்கியம், நிறைய கோப வார்த்தைகள் சொரியப்பட்டிருக்கும். அதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள சாபமாக வந்துடும். அதை தாய் கேட்ட உடனே, அல்லது தகப்பன் கேட்ட உடனே, அல்லது சகோதரன் கேட்ட உடனே, அல்லது சகோதரி கேட்ட உடனே அதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி இந்த பண்ணிட்டான்னு சொல்றதுக்கு முந்தி முதல்ல தேவ சமூகத்து ஓடுங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தான் ஞானம். தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, தேவரீர் இதனுடைய பாதிப்பு எங்கள் வீட்டில் வராதிருக்கும்படி கர்த்தர் கிருபை தாரும், இந்த பாதிப்பு எங்கள் மேல் வரக்கூடாது, ஐயோ அவன் செய்த தவறு எங்கள் வீட்டில் துன்பமாய் வராதிருக்கும்படி தேவரீர் மன்னியும். உங்க பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வர்றாங்களே, என்னென்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாம என்னென்ன காரியங்கள் பண்ணாங்கன்னு தெரியுமா? நீங்க நினைக்கிறீங்க சின்ன குழந்தை, அப்படித்தானே? சின்ன குழந்தை சின்ன குழந்தை நம்பி தான் நிறைய பேர் ஏமாந்து போனீங்க. அந்த குழந்தைக்காக ஜெபிக்கணும். இன்னைக்கு முழுசும் அந்த பிள்ளை என்னெல்லாம் பேசிச்சோ எனக்கு தெரியாது. ஆண்டவரே என் குழந்தை பாவம் காணாமல் வாழ கிருபை தாரும். இது ஒரு தாயின் தகப்பனுடைய ஜெபம். என் பிள்ளை பாவம் காணாமல் வாழ கிருபை தாரும். இப்படி ஜெபிச்சவங்க எத்தனை பேர்? இப்ப நிறைய பேர் ஜெபிக்கிறீங்க. ஏன்னா நான் தான் உங்களுக்கு நிறைய நாள் சொல்லி கொடுத்துட்டேங்க. நிறைய பேருடைய ஜெபம். அதனால தான் உன் பிள்ளை பாவத்திலும் தப்பு வைக்கப்பட்ட. இன்னைக்கு உன் பிள்ளை பாரு, ஒரு பாவத்தை நீ கண்டுபிடி.
அந்த பிள்ளை ஒரு தவறான தொடர்புல இல்லை, அந்த பிள்ளை மனம் திரும்பி இருக்கிறது, அந்த பிள்ளை உண்மையா இருக்குன்னா அது நீ ஜெபித்த ஜெபம். எத்தனை பேர் ஆமீன்னு சொல்ல முடியும்? நீங்க நினைக்காதீங்க சின்ன குழந்தை தானே அதனால அதுக்கு இன்னும் வயசு இருக்குல்ல அப்படின்னு நினைக்காம இப்பமே ஜெபிக்க பழகுங்க. இதெல்லாம் பாவ நிவிர்த்தி. எத்தனை பேர் ஆமீன் என்று சொல்லுங்க. இப்படி நம்முடைய குடும்பம் வளருமானா எவ்வளோ நல்லா இருக்கும். சந்தோஷமா இருக்காதா? ஆச்சரியமா இருக்காதா? ஆசீர்வாதமா இருக்காதா? இப்படி ஜெபிங்க. அது பாவ நிவிர்த்தி. நம்ம வீட்டில் பாவம் வாசம் பண்ணக்கூடாது. ஏன்னா சாத்தானுடைய ஆளு நம்ம வீட்டில் இருக்கு. நீங்கள் தெய்வத்தோடு நடக்கிறீர்கள், தெய்வம் உங்களோடு இருக்கிறார். அதுபோல சாத்தானோடு நடக்கிறவனு நம்ம வீட்டில் தான் இருக்கான். இஷ்டத்துக்கு போய் மதுபானம் பண்ணி மனம் போல நடந்து வீட்டுக்கு தர வேண்டிய செலவு காசை கள்ளுக்கடையிலையும் சாராயக்கடையிலையும் கொடுத்துட்டு அங்கிருந்து சண்டை போட்டு அடி வாங்கி அடிதடி நடத்திட்டு அந்த கோபத்தில் மனைவி மேல வந்து சாடி பிள்ளைகளை அடித்து இப்படியெல்லாம் செய்யும்போது வீட்டுக்குள்ள என்ன இருக்கு? பாவம். அது நம்முடைய வாழ்க்கையை வேதனைப்படுத்தும். அதனால பெற்றோர் நாம் அந்த காரியத்திற்காக போராடி ஜெபிக்கணும். ஆண்டவரே, இந்த பாவம் எங்க வீட்டில் வாசம் பண்ணக்கூடாது, அவங்க கள்ளுக்கடையில் நடத்தின அந்த விஷயம் எங்க வீட்டில் வரக்கூடாது, எங்க குடும்பத்துக்குள்ள அது வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாரத்தோடு நீங்க ஜெபித்தால் கர்த்தர் நிச்சயமா உங்க குடும்பத்தை கனம் பண்ணுவார். இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். எல்லாம் அப்படி எழுந்து ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நாங்க பாவ நிவிர்த்தி ஜெபத்தை ஆரோன் எப்படி அன்னைக்கு செய்தாரோ அதே மாதிரி எங்க வீட்டுக்காக எங்க வீட்டாருக்காக நாங்க செய்ய வந்திருக்கிறோம். வாய் திறங்க. பைபிள் படிக்காத கணவன், பைபிள் படிக்காத பிள்ளை, பைபிள் படிக்காத வீட்டார், பைபிள் படிக்காத குடும்பத்தின் பிள்ளைகள், அன் ஜெபிக்காத பிள்ளைகள், அவங்களுக்காக நீ இப்ப கண்ணீர் வடிச்சு உள்ள உடைந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் பிள்ளைகிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்கல, சினிமாவுக்கு அடிமைப்பட்டுருச்சு, கை நிறைச்சி எப்போது செல்போனை வச்சுட்டு பாவ வாழ்க்கையில எப்போது இருக்கிறா, அவள்கிட்ட அன்பை பார்க்க முடியல, கோபம், என்ன சொன்னாலும் கோபப்படுறா, எரிந்து விழுகிறாள், பொரிந்து தள்ளுகிறாள், வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி இல்லை, ஆனந்தம் இல்லை. ஆண்டவரே என் பிள்ளைய மன்னிங்க, ஆண்டவரே என் பிள்ளைய மன்னிங்க, என் குடும்பத்தின் காரியத்திற்காக ஜெபிக்கிறேன், என் புருஷனை நினைச்சு ஜெபிக்கிறேன். வாய் திறந்து உள்ளம் திறந்து பேசுங்க, உள்ளம் திறந்து பேசுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே கிருபையா மன்னிங்கப்பா, காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா, ஆண்டவரை இரக்கம் பாராட்டுங்க.
இரக்கம் பாராட்டுங்க. அழுது ஜெபம் பண்ணு, அழுது ஜெபம் பண்ணு, உள்ள உடைஞ்சு ஜெபம் பண்ணு. ஆண்டவரே, எங்க வீட்டில் எங்க குடும்பத்தார்ல பலரும் பாவத்தினால் நிறைந்திருக்கிறாங்க. இனி நான் அப்படி ஜெபிக்க பழகி கொள்ளுவேன். இன்றைக்கு ஒரு மனம் திரும்புதலை எங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க. என் புருஷன் வெளியில, என் பிள்ளைங்க வெளியில நடந்து கொண்டு விதம் ஆண்டவரே என் வீட்டுக்குள்ள பாதிப்பை கொண்டு வரக்கூடாதபடிக்கு ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணுவேன், நான் ஜெபம் பண்ணுவேன். உள்ள உடைஞ்சி, உள்ள உடைஞ்சி ஆத்தும பாரத்தோடு ஜெபம் பண்ணுங்க. பாவ நிவிர்த்தி செய்யுங்க. வாயிலிருந்து விழுகிற வார்த்தைகள் சாபமாய் மாறுகிறது. அது உங்களுக்கு தெரியுமா? அவனுடைய வாயின் வார்த்தைகள் அவனை பிடிக்கிறது. இன்னைக்கு கருத்தோடு ஜெபிங்க. எத்தனை தேவையில்லாத வாக்குகள் என் புருஷன், என் பிள்ளைங்க, என் மனைவி, என் குடும்பத்தார் தேவையில்லாம பேசுறாங்க. அதனால ஒரு பாதிப்பு என் வீட்டுக்குள் வரக்கூடாது. ஆண்டவரே, நான் பாவ நிவிர்த்திக்காக உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறேன். அழுது ஜெபம் பண்ணு. ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறார். தெய்வம் ஜெபத்தை கேட்கிறார். கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்க்கிறது. அழுது அழுது ஜெபிக்க தொடங்குங்க. எங்க வீட்டில் இதெல்லாம் சாபமா வந்து எங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை தடுக்குதே. ஆண்டவரே, எங்கள் பாவத்தை மன்னியும், எங்கள் பாவத்தை மன்னியும். எங்க வீட்டுக்குள்ள ஒருத்தர் மேல பாவத்தின் கிரியை இருக்காதபடி எப்படி ஆரோன் தன் வீட்டாருக்காகவும் தனக்காகவும் பாவ நிவிர்த்தி பிரமாணத்தை நிறைவேற்றினானோ அதுபோல நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பீராக. எங்கள் குடும்பத்தில் வீட்டிலிருந்து வெளியே போனவர்களால் வந்த பாவங்கள் இனி ஒரு நாளும் எங்களை தொடக்கூடாது இயேசப்பா. அவைகளின் சாரத்தை முறித்து போடுங்க, அதனுடைய வல்லமை அழித்து போடுங்க. உங்க பரம கரத்தில் வைக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.